அனகை ஆற்றங்கரை ஓரம் அழகாக குடிகொண்டிருக்கும் என் தாய் பாலா திரிபுர சுந்தரியை வணங்கி பாதகங்களை தொட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். போன பதிவில் நம்ம விளக்குகளை பற்றி தான் போட்டிருந்தோம். அது போட்டோடனே நம்ம கோயிலுக்கு வந்த ஒரு பெண்மணி என்ன சொன்னாங்க, ஐயா உங்கள் பதிவை கேட்டேன்யா, என்னையா சர்க்கடன்னு முடிச்சிட்டீங்க, நிறைய சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன் அப்படின்னு இன்னும் 2-3 கேள்விகளை கேட்டாங்க. என்னமோ தெரியல, அந்த பதிவு சீக்கிரம் முடிஞ்சு போச்சு தான். இருந்தாலும் அந்த அவர் கேட்ட 2 கேள்விக்கும் பதில் நான் இப்போ சொல்றேன். அது மட்டும் இல்லாம நம்ம கோயில்ல என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்ல போறேன். இறைவணக்கத்துக்கு போயிட்டு அந்த பதிவுக்குள்ள போலாம் வாங்க.
அன்புசால் உறவுகளே, இனிய நமஸ்காரம். அன்னை பாலாவின் பாதாள விந்தங்களை தரிசனம் செய்து வருக வருக வாழ்க வளர்க என்று சொல்லிக்கொண்டு, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தம் ஸ்ரீலலிதம் பாலாசகாயம்.
திரிபுர சுந்தரி பவதாரிணி திரிசூலினி.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம்.
அவங்க நம்ம கோயிலுக்கு வந்தோடனே அகல் விளக்கு 27 தீபம் போடணும்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? 27 தீபம் போட்டு 27 முறை வலம் வந்து 27 நிமிடங்கள் உட்காரணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போது நான் அகல் விளக்கு இன்னும் வாங்கிட்டு வரலையா, என்ன பண்ணுறது, நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாமா அப்படின்னு கேட்டாங்க. அது இல்லாமல் இங்கே ஒரு பெரிய கூட நிறைய அகல் விளக்கு இருந்தது. இதை நம்ம பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதான்னு தெரியலையா, எடுத்துக்கவான்னு கேட்டாங்க. இதுக்குள்ள நான் பதிலையும் நான் எப்படி பயன்படுத்தணுமா பயன்படுத்த வேணாமா எப்படி பயன்படுத்துங்கிறத இந்த இதில் முடிவில் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு முதல்ல இந்த அகல் விளக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த அகல் விளக்கு உடைய மகிமைகளை பற்றி நம்ம பார்ப்போமா? சாதாரண அகல் விளக்கு தானே நினைச்சிடுறோம். ஆனால் எல்லா விளக்கை விட அகல் விளக்கு மண் விளக்குங்கிறது மிகப்பெரிய தத்துவம். பஞ்சபூதங்களில் ஒன்று தெரியுமா, மண் இல்லையா? அதனால இறை வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அகல் தீபம் ஏற்றுவது பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 அற்புதமான ஒன்று. அதாவது காமாட்சி அம்மா விளக்கு ஏத்துறீங்க இல்லையா, 10 காமாட்சி அம்மா விளக்கு ஏத்துனா என்ன பலன் இருக்கோ அந்த பலன் வந்து ஒரு அகல ஏத்துனாலே நீங்க போதும். என்ன, அது மட்டும் இல்லாம இன்னும் நீங்க சொன்னா ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. 100 குத்து விளக்கு ஏத்துனதுக்கு சமமான ஒரு விஷயம் வந்து ஒரு அகல் விளக்கு ஏத்துனாலே போதும் அப்படின்னு சித்தர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த ரகசியத்தை நான் சொல்றேன். அதனால தான் வந்து 27 விளக்கு ஏத்துங்கன்னு நான் சொல்லுவேன், 27 தூரம் சுத்தி வாங்கன்னு சொல்லுவேன், 27 நிமிஷம் உட்காருன்னு சொல்லுவேன். நீங்க 27 நிமிஷம் கழிச்சு உட்காரும்போது எத்தனை விளக்கு எரியுது இதை தான் நான் பார்ப்பேன். இதுதான் பார்க்க சொல்லியிருக்காங்க எனக்கு, இதுதான் உத்தரவு எனக்கு. எத்தனை விளக்கு எரியுதோ அதை வச்சு உங்களுடைய எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாங்க, இன்ட்யூஷன் கொடுத்துருவாங்க. இப்படித்தான் வர்றவங்களுக்கு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால நீங்க யாரு நம்ம கோயிலுக்கு வந்தாலும் சரிதான், 27 விளக்கு ஏற்றணும். அது நல்ல நிலையில தான் ஏற்றணும், பஞ்சுத்திரையில தான் ஏற்றணும். அதுக்கு பிறைச்சந்திரன் வடிவிலான அரச மரத்தடி ஆள், அதாவது அரச மரம் வேப்ப மரம் இணைந்த ஒரு மண்டபம் இருக்கிறது. அதில் ஏற்றி நீங்கள் உட்காரணும். 27 நிமிடங்கள் கழித்து அது நீங்கள் பார்க்க வேணாம், எண்ணிக்க வேணாம், அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தொடர் அமுச்சு விட்டுரும். 20 நிமிஷத்துக்கு போய் பாருங்கன்னு சொல்லிட்டோம். பார்த்துட்டிங்கன்னா எத்தனை விளக்கு எரியுதோ அதை வச்சுட்டு நம்மளுடைய என்ன கேட்க வந்தோமோ அதுக்குள்ளே உத்தரவு கிடச்சிரும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நெல்லி மரம் இருக்குது, நெல்லி மரத்தை கோரி கட்டுறது இருக்குது, ஜீவசமாதி கீழே ஒரு சின்ன கல் மண்டபம் இருக்குது, கல் இருக்குது. இப்படி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு சின்ன சின்ன விஷயத்தை யாருக்கும் புரியாத மாதிரி கொடுத்து வச்சிருக்காங்க இங்கே பரிகாரங்கள் ஆக்சுவல் வந்துட்டு அப்படிதான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த விளக்கு இருக்குங்க இல்லையா, இந்த விளக்கு வந்து அகல் விளக்கு வந்து அழகாக சுத்தில் வைக்கும்போது தொடச்சிட்டு எண்ணெயை ஊற்றி அதுக்கு ஒவ்வொரு விளக்கும் ஒரு பொட்டு வச்சு ஒவ்வொரு பூ வச்சு பண்ணுறது தான் மிகப்பெரிய முறை. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு திரி போடக்கூடாது, 2 திரி போடணும் ஒன்று ஒன்றுக்கும். எண்ணெயை ஊற்றின பிறகு தான் திரியே போடணும், இது நான் சொல்லியிருக்கேன் முதல்லயே. அப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்னு கேட்பீங்க. கோவிலுக்கு போனாலும் வெளியில் போனாலும் எத்தனை விளக்கு ஏற்றுன்னு கேட்பீங்க. சில சில பரிகாரங்களுக்கு சில சில வழிமுறை வச்சிருக்காங்க. ஆனால் அகல் விளக்குல மட்டும் நீங்கள் ஒற்றைப்படை இரட்டைப்படை இது எதுவுமே தேவையில்லை, அதுக்கு எந்த விதமான தோஷமும் கிடையாது. அகல் விளக்கு எத்தனை விளக்கு நீங்கள் தோடுதோ அத்தனை விளக்கு ஏற்றலாம். அதை பற்றிலாம் நீங்கள் இல்லை இப்படி ஏற்றணும் அப்படி ஏற்றணும் அப்படிலாம் கிடையாது, சரிங்களா? அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டாங்க, பஞ்சத்திரி மட்டும்தான் போடணுமா, இந்த கலர் கலராக திரி வருது, அதுவும் பஞ்சில் தானே வருது, அதை நம்ம பயன்படுத்தலாமான்னு கேட்டாங்க. அதாவது நம்முடைய பண்டைய காலங்களில் நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, திரிய அவங்களே திரிப்பாங்க. அந்த இடது தொடையில வச்சு வலது கை வச்சு அந்த திரியை திரிப்பாங்க. ரெண்டு ரெண்டு திரியை சுற்றி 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 ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்குவாங்க. திரியை கையால் கதுவும் இடது கையை தொட மாட்டாங்க, வலது கையால வச்சு வலது தொடை மேலே வச்சு தான் அந்த திரியை அவங்க திரிப்பாங்க. அப்போ பஞ்சத்தை வச்சுட்டு திரி திரியா திரிச்சு வைப்பாங்க. இப்படிதான் பயன்பட்டு இருந்தோம். இப்போ தோஷங்களுக்காக செய்யணும்னு சொல்லிட்டு சிவப்பு திரி, பச்சை திரி, மஞ்சள் திரி அப்படிலாம் பண்றாங்க. கருப்பு திரி அப்படிலாம் பண்றாங்க. இது ஒவ்வொரு தோஷத்துக்கும் ஒரு திரி அப்படின்னு சொல்றாங்க. சிவப்பு திரி போட்டா கடன் போகும், நீல திரி போட்டா சனி தோஷம் விலகும், கருப்பு திரி போட்டா கெட்ட சக்தி எல்லாம் வெளில போயிடும். இப்படி ஒன்று ஒன்றும் ஒன்று ஒன்றும் விஷயம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி நம்பிக்கை உச்சத்தில் உள்ளவங்க அப்படியே நிச்சயமா நீங்க போடலாம், அதை பத்தி ஒன்றும் இல்லை. வெள்ளத்திரி வந்து சகலமும் எல்லா கலரும் வந்து வெள்ளையில தான் அடக்கம் இல்லையா, விஜயா இருக்கிற முறையில. அதனால வந்து வெள்ளத்திரி போடுறது நல்லது, அதை பத்தி எந்த விதமான விஷயமும் இல்லை. அதனால திரிகளை வந்து எத்தனை எண்ணிக்கையில போடணும், எந்த திரி போடணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. வெள்ளத்திரி நல்லதுங்கிறது பொதுவான கருத்தை மட்டும் நீங்க எப்போதுமே ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது என்னன்னா வாழைத்தண்டு திரி, தாமரத்தண்டு திரிலாம் சொல்றாங்க. அதையும் நீங்க பயன்படுத்தினீங்கன்னா அதையும் வெள்ளத்திரியில போட்டு தான் பயன்படுத்தணும், ரெண்டையும் ஒன்னா வச்சு தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க, சரிங்களா? மிக முக்கியமான குறிப்புகளை சின்ன சின்ன விஷயங்களை தான் நீங்க மறந்துட்டோம்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். போன பதிவுல நான் வந்து அழகா சொல்லியிருக்கேன், என்ன எப்படி விளக்கு ஏற்றணும், தீபத்தை வந்து தீக்குச்சி வச்சு ஏற்றக்கூடாது, அப்புறம் காமாட்சி விளக்குலையோ குத்து விளக்குலையோ அந்த பச்சை கலர் படியக்கூடாது, படியவே கூடாது, நான் அப்படிலாம் சொல்லியிருக்கேன். இன்னும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஃபோன் பண்ணுங்க, இல்லை கமெண்ட்ல போடுங்க, நான் நிச்சயமாக வந்து அடுத்த விஷயங்களை சொல்கிறேன். சரி, நம்ம முக்கியமான விஷயத்துக்கு நம்ம கிட்ட வந்துட்டோம். அது என்னன்னா, அடுத்தவங்க பயன்படுத்தின அகல் விளக்குகளை நம்ம பயன்படுத்தலாமா? அப்போது கோயிலுக்கு போகிறோம், நிறைய அகல் விளக்கு இருக்கு. நம்ம வந்து வழிமுறை தெரியாம புதுசாக வாங்கிட்டு போகிறோம், வாங்கிட்டு போய் வாங்கி அகல் விளக்கு போடுறோம், பாதி ஏற்றுறோம், பாதி ஏற்ற மாட்டேங்கிறோம், அப்படியே தூக்கி அப்படியே குப்பையில போடுறாங்க, அது தூக்கி கீழே போடுறாங்க. சில பேர் அதை உடச்சி ரபிஷா கூட ஆக்கிடுறாங்க, அவங்களுக்கு தெரியாது. சில விளக்குகள் ஓம்லாம் இருக்கு, அந்த ஓம்ங்கிற எழுத்து கால்லெல்லாம் படுது. இப்படி பல தவறுகளை செய்யறாங்க. அது கோவில் உள்ளவங்களும் செய்யறாங்க, நம்மளும் செய்யறோம். அதனால இதை தவிர்க்கிறதுக்கு நீங்க என்ன செய்யலாம்? இதுவும் வந்து பெரியவங்க சொன்னதுதான், தவறு இல்லை. என்ன செய்யலாம் அப்படின்னா, வீட்டுல இருந்து போகும்போது ஒரு டிஷ்யூ எடுத்துட்டு போயிடுங்க, ஏன்னா இல்லை ஒரு துணி எடுத்துட்டு போயிடுங்க, நல்ல துணி எடுத்துட்டு போயிடுங்க, காட்டன் துணி எடுத்துட்டு போயிடுங்க. எடுத்துட்டு போயிட்டு அங்க விளக்கு எரிஞ்சு ஓரமா வச்சிருக்காங்க இல்லையா, அதை எடுத்து சுத்தமா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு கொஞ்சம் மஞ்சள் எடுத்துட்டு போவீங்க இல்லையா, அந்த மஞ்சள் கொஞ்சம் லேசா பன்னீர் தெளிச்சு மஞ்சள் தெளிச்சு தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சி எடுத்துட்டு அதுக்கு நீங்க பொட்டு வச்சு நீங்க யூஸ் பண்ணலாம். இது தவறு எதுவும் இல்லை. இதை பல பேர் இருந்தா கூட இது வந்து பல காரியங்கள் வந்து கெட்டு போகுது. அதாவது தூய்மை விரும்பி அப்படின்னு சொன்னீங்கன்னா இது நீங்க செய்யலாம். நிறைய டஸ்ட் சேருது, குப்பை சேருது, இந்த விளக்குகளை உடைச்சு உடைச்சு போடுறாங்க, இது ஒரு ஆன்மீக கெடுதல் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா நிச்சயமாக நம்ம ஏத்தன விளக்கை திருப்பி ஏற்றலாம். இதுல எந்த விதமான தவறும் இல்லை. நீங்க அப்படி உங்க சாங்கின்னு நினைச்சீங்கன்னா ஒரு 10 விளக்கு 11 விளக்கு எடுத்துட்டு போங்க. பேலன்ஸ் விளக்கு அங்கே இருக்குதா நீங்க யூஸ் பண்ணீங்க. நான் முடியாம போயிட்டீங்களா விளக்கு ஏற்றலைங்கிறது வந்துடாதீங்க. அங்கே உள்ள விளக்குகள் எடுத்து ஒரு காட்டன் துணி எடுத்தோ ஒரு டிஷ்யூ எடுத்தோ தொடச்சிட்டு நீங்க விளக்கு போட்டு வாங்க. அதனால விளக்குகளை, பழைய விளக்குகளை பயன்படுத்துறதுல எந்த விதமான தவறும் இல்லை.
அதனால கவலை வேண்டாம். நீங்கள் அங்கே உள்ள விளக்குகளை பயன்படுத்தலாம். அவசர கதியில் போனாலும் பயன்படுத்தலாம், இல்லது பார்த்துக்கலான்னு போனாலும் பயன்படுத்தலாம். அதனால தவறு ஒன்றும் இல்லை. கர்மா கர்மாலாம் வந்துடாது. கர்மானோன்னு ஞாபகம் வருது. இந்த கர்மா பற்றி சில பதிவுகளை நான் போடலான்னு பார்க்குறேன். நிஜமாவே கர்மா என்ன, கர்மானா என்னங்கிற விஷயங்கள் முதல்ல நிறைய பேசியிருக்கேன். நீங்களே கேட்டீங்களான்னு தெரியல. நான் மறுபடியும் வர பதிவுகளில் அந்த கர்மா பற்றி அப்பப்போ கொஞ்சம் தலைகாட்டி விடுறேன். கொஞ்சம் நிறைய தெளிவு எல்லாருக்கும் கிடைக்கும் இல்லைங்களா? இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். போன பதிவில் கூட, போன வீடியோவில் கூட நான் சொல்லியிருக்கேன். கோயிலில் போயிட்டு இந்த தூய்மையாக இருக்குன்னு நினைக்கிறீங்க இல்லையா? நான் அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் பாசிட்டிவ் எனர்ஜி வரணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? உங்களுக்குள்ளே வரணும், கோவிலுக்குள்ளே இருக்கணும் இல்லையா? அப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த கையில் உள்ள அழுக்கு இருக்கு இல்லையா, என்ன போடுறீங்க, விளக்கு ஏற்றுறீங்க, அந்த அழுக்கு தூக்கி சோத்துல தடவி விட்டுறீங்க, அங்கங்கே தடவி விட்டுறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எண்ணெய் எடுத்து ஏதோ உங்கள் வேண்டுதல எழுதிட்டு போறீங்க. இதெல்லாம் மாபெரும் தப்பு. அப்படி வேணுமா இருந்தா ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போயிட்டு அங்க உட்கார்ந்து உங்க வேண்டுதலை எழுதுங்க. ஒரு நீல கலர் மயிலையோ இல்லை பச்சை கலர் மயிலையோ முழுசா உங்க வேண்டுதலை எழுதுங்க. எழுதும் போது உங்களுடைய எண்ணங்கள் பூரா கடவுளுக்கு போய் சேரும். அதனால தேவையில்லாத அசுத்தப்படுத்தாதீங்க. நம்மளுடைய பாலாம்பிகா பீடம் பாலா திருக்கோயில் அனகாபுத்தூர்ல என்ன செய்ய சொல்லியிருக்கோன்னா, உங்களுக்கு வேண்டுதல் இருந்துச்சுன்னா அமைதியா அந்த 27 நிமிஷங்கள்ல பேப்பர் கொண்டு வந்து ராமஜெயம் எழுதுற மாதிரி ஒரு துண்டு துண்டு சீட்ல எழுதி ஒரு மாலையா கட்டி, இங்க ஒரு நெல்லி மரம் இருக்கு, அறநெல்லிக்காய் மரம், அங்கதான் ஒரு ஜீவ சமாதி இருக்கு. அது சின்னதாக தான் இருக்கும், உங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த நெல்லி மரத்துல நீங்க முறைப்படி இங்க உள்ள வச்சு பாலாட்டை வச்சு அந்த மாலையை வச்சு முறைப்படி பூஜை பண்ணி அதுல கட்டிட்டு ஒரு சிறிய காணிக்கை அம்மாவுக்கு நல்ல காரியங்களுக்கு செய்யறதுக்கு, அன்னதானத்தை செய்யறதுக்கு நீங்க வச்சுட்டு நீங்க போகும்போது படிப்படிப்படியா அந்த எல்லா காரியங்களும் நடக்கிறத பார்ப்பீங்க. கெட்ட காரியங்கள் உங்களை விட்டு வெளில போயிடும். நல்ல வேண்டுதல் மட்டும்தான் நிச்சயமாக பூர்த்தி ஆகும். அதை நான் பல முறை பார்த்திருக்கேன். நல்ல வேண்டுதல்கள் என்ன பெரிய கஷ்டமா இருந்தாலும் தீர்த்துடும். அதை நான் பார்த்திருக்கேன். இங்க நிறைய பேர் சொல்லியும் கேள்விப்பட்டிருக்கேன். வியந்து போய் மக்கள் பாராட்டியிருக்காங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அப்படி செய்யுங்க. அதை விட்டுட்டு நீங்க மேலே எழுதுறது, மயில் எழுதுறது அப்படிலாம் செய்யக்கூடாது. அதெல்லாம் செய்யாதீங்க. அது மிக தவறான விஷயம்.
ஆம், எனதருமை ஆன்மீக சொந்தங்களே, பாலாவின் செல்வங்களே, குழந்தைகளே, மிக மிக அற்புதமான நேரத்தில் நம்ம இது பேசிகிட்டு இருக்கோம். பல விஷயங்கள் முடியவே முடியாதுங்க காரியத்தெல்லாம் அன்னை பாலா முடிச்சிருக்காங்க. நம்ம அனகாபுத்தூர் ஆற்றங்கரை ஓரம் வந்திருக்க பாலா திரிபுர சுந்தரி. இது பெருமைக்காகவோ இதுக்காகவோ மோசத்துக்காகவோ நான் சொல்லலை, நான் அனுபவப்பட்டு தான் நான் ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்கேன். அதனால எந்த ஒரு பரிகாரத்தையும் சரியா செய்யுங்க. சரியா செய்யும் முன் நான் பாலாபீடத்தில் வந்து கேட்டு போனீங்கன்னா அவங்கள இங்கேயே உட்கார வைக்க மாட்டாங்க. நீ அங்கே போ, கருப்புசாமி கோயிலுக்கு போ, நீ சமயபுரம் போ, நீ திருச்சிக்கு போ, நீ வந்து கர்நாடகா போ, நீ கேரளா போ, உன் குலதெய்வத்துக்கு போ அப்படிங்கிற விஷயம் இங்கே உத்தரவு கிடைச்சிரும். அந்த உத்தரவுக்காக நீங்கள் ஒரு 2-3 தடவை வர வேண்டியிருக்கும், காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா வருஷம் ஃபுல்லாக வாழ்க்கை ஃபுல்லாக காத்துட்டு இருந்த நம்மளுக்கு வந்து ஒரு 2-3 தடவை வர்றதும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்கார்றதும் பெரிய விஷயம் இல்லையா இல்லையாவா? அதை நீங்கள் செய்யுங்க. அப்போ நிச்சயமாக ஒரு அற்புதமான உணர்வை உணர்வீங்க. நல்ல ஒரு ஆன்மீகத்துக்குள்ள வாங்க. அதனால அங்க போறேன் இங்க போறேன் அப்படி போறேன் அதெல்லாம் ஓகே. ஒரு உத்தரவை கேட்டுட்டு நீங்க போனீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். இந்த ரூபத்தை எதுக்கே நான் அவ்வளவு தூரம் வர முடியலையே, அங்க செலவு பண்ணிட்டு வர முடியல, நீங்க கேளுங்க. வீட்டிலேயே இந்த 3 எலுமிச்சம்பழம் சொல்லியிருக்கேன் பாருங்க, அந்த மந்திரத்தை சொல்லுங்க. உங்களை கொண்டு வந்து விடுறதுக்கு பாலா தயாரா இருப்பாங்க. நான் எவ்வளவோ விஷயங்களை சுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒரு முறை வந்துட்டு உத்தரவை கேட்டு நம்ம எங்க போகணுமோ அங்க போய் நம்ம வேலையை பார்த்தோம்னு வச்சுங்களேன், நிச்சயமா இருக்கும். வேற எந்த விதமான விஷயத்துக்காகவும் நம்மளாம் அழைக்கல. ஏன்னா இவ்வளவு தூரம் கோவில் கட்டிட்டு இருக்கோம், கிட்டத்தட்ட 4-5 வருஷமா வேலைக்கு போய் கூட கோவில் கட்டிட்டு இருக்கோம். 40-30 லட்ச ரூபா செலவாயிருக்கு. இது வரைக்கும் யார்கிட்டையும் போய் அதை கொடுங்க டொனேஷன் கொடுங்கன்னு இது வரைக்கும் அன்னை கேட்க சொல்லல. கொடுக்குறவங்கள வாங்கி சொல்லு தவிர நீ போய் கெஞ்சாத, யார்ட்டையும் போகாதன்னு தான் சொல்றாங்க. அதனால பாலாவோட அருமையை புரிந்து கொள்வோம். கூடிய வரைக்கும் அந்த விளக்கை பற்றி நம்ம பேசிக்கணும்னு நினைக்கிறேன். விட்டு போச்சுன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம பார்த்துக்குவோம். நான் எல்லாம் அல்ல பாலா திரிபுர சுந்தரி உங்கள் ஒவ்வொரு வீட்டிலையும் உள்ளத்திலையும் அகத்திலையும் புறத்திலையும் அந்த அருள் பாலிக்கும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். கண்டர் நீலகண்டர் ஸ்ரீ பாலாம்பிகா சத்தியபீடம், அனகாபுத்தூர், சென்னை, தமிழ்நாட்டிலிருந்து. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் மறுபடியும் பதிவுகளை பார்ப்பதற்கு இது ஏதுவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.